எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த செப்டம்பர் மாதம் எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் யார் மூலமாக என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. தனுசு காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசியா வரும். நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரம் முதல் நட்சத்திரமா வரும். மூலத்துடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது கேது பகவான் தான். கேதுனுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல முதல் பகுதியில சூரியன் மற்றும் புதனோட சேர்க்கை பெற்றும், இரண்டாவது பகுதியில சுக்கிரனோட சேர்க்கை பெற்றும் இந்த கேது அமரப்போகிறார். மேலும் இரண்டாவது பகுதியில சூரியனும் புதனும் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சியாகி பத்தாம் இடத்துல புதன் உச்சம் பெற்ற அமைப்புல இருக்க போறாருங்க. அப்போ புதன் வந்து பத்தாம் இடத்துல உச்சம் பெறது சிறப்பான, கண்டிப்பாக ஒரு சிறப்பான பலன்களை உறுதியாக வாழ்க்கையில கொடுக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல இந்த மாற்றிய முதல் பகுதியில உங்களுக்கு வேலை ரீதியாக தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக ஒரு இந்த செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மெல்ல மெல்ல குறையும். சரிங்களா? ஏன்னா சனி செவ்வாய் இருவரும் ராசிக்கு நான்காம் இடம் மற்றும் பத்தாம் இடம் தொடர்பு கொள்வதனால தொழில் ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள், அலைச்சல்கள் சார்ந்த விஷயங்களை கொடுப்பாங்க. குறிப்பா அதிகமான உடல் உழைப்பு, பணிச்சுமை அதிகமா இருக்கிறது, எட்டு மணி நேரம் வேலை செய்யறதுல ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் பணிபுரிகின்ற ஒரு தன்மையை வந்து இந்த நிலைகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வேலை மாற்றம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணும்போது நிறைய தடைகளும் நிறைய தாமதங்கள் சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. பெரும்பாலும் கொஞ்சம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதன் பிறகு வேலை மாற்றம் செய்யறது, குறிப்பா இன்னொரு கம்பெனியில் ஆஃபர் லெட்டர்லாம் வந்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் வேலை மாற்றம் செய்யுங்க. அவசரப்பட்டு முன்னாடியே வந்து வேலையை வந்து விட்டுறாதீங்க. ரெண்டாவது, பாக்கியத்துல சூரியன் புதனுடைய சேர்க்கையானது உங்களுக்கு நல்ல புத்திசாலித்தனத்தை கொடுக்கும், ஆளுமை திறனை கொடுக்கும், நிர்வாக திறமையை கொடுக்கும், தந்தையின் மூலமாக உதவிகளை கொடுக்கும். சரிங்களா? அப்பாவோட உதவி கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி அரசு வழியில ஆதாயங்களை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா அரசாங்கத்துல நீங்க ஏதாச்சும் ஒரு தேர்வுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் அரசு வேலை, அரசு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அமைச்சு கொடுக்குங்க. மேலும் என்ன இருந்தாலும் ராசிநாதன் ராசியை பார்க்கறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம்.
எந்த சூழ்நிலையும் சமாளிப்பீங்க, ஜெயிச்சு காமிப்பீங்க. குறிப்பா திருமணம் போன்ற சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நல்லபடியா ஒத்துழைப்பை கொடுக்கும். அந்த பேச்சுவார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில அந்த எண்ணங்கள் தடுமாறும், குழப்பங்கள் சார்ந்த விஷயங்கள் மனசுல அதிகமா ஓடிட்டு இருக்கும். இருவருக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள், புரிதல் குறைவா இருக்கிறது. ஸோ இது போன்ற நிலைகளையும் இந்த சனி செவ்வாயினுடைய ஆதிக்கங்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? மேலும் இரண்டாவது பகுதியில ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு செவ்வாய் அமர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துவாருங்க. ஸோ இரண்டாவது பகுதியில பிரச்சனைகள் மெல்ல மெல்ல குறையும், வருமானம் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். வேலை மாற்றம், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இரண்டாவது பகுதியில கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம அரசு வழியில ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. நல்ல ஒரு ஆளுமை திறன், நல்ல ஒரு நிர்வாக திறமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தற்போது கிடைக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பணம் கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாகவே இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் அப்படின்றவர் குருனுடைய பார்வையின் கீழே வருவாருங்க மாற்றி இரண்டாவது பகுதியில. ஸோ அப்ப கண்டிப்பா இந்த காலகட்டம் வருமானத்தை மிகைப்படுத்தி கொடுக்கும், லாபத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் மாத்திய முதல் பகுதியில் இருக்காருங்க. ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறையிறது ஒரு மிகப்பெரிய பலம். இதுல என்னன்னா முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும், வருமானம் குறைவா இருக்கும், பணப்பற்றாக்குறை, பொருளாதார ரீதியாக சின்ன சின்ன சரிவுகள் சார்ந்த விஷயங்களை சந்திப்பீங்க. இரண்டாவது பகுதி அப்படியே உள்டாவா நிறைய மாற்றங்களையும் நிறைய ஏற்றங்களையும் கண்டிப்பாக கொடுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பத்தாம் இடத்துல புதன் வந்து உச்சம் பெற்ற அமைப்புல இருக்கிறதுனால சனியினுடைய பார்வையும் அங்க கிடைக்கிறதுனால நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு ஓடுறீங்களோ அந்த அளவுக்கு வருமானம், அந்த அளவுக்கு லாபத்தை கண்டிப்பாக பார்க்க முடியும். சரிங்களா? எதுவுமே பண்ணாம நான் முன்னேற முடியுமானா கண்டிப்பா முடியாது. நான் எதுவுமே பண்ணாம சும்மா உட்காந்த இடத்துல எனக்கு காசு வருமானு கேட்டா கண்டிப்பா வராது. நீங்க இறங்கி உழைக்கணும், இறங்கி ஓடணும். சரிங்களா? ஏன்னா சனி பத்தாம் இடத்தை பார்க்கும்போது பிளஸ் வக்ரம் பெற்று பார்க்கும்போது என்னன்னா இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் வேலை ரீதியாக பணிச்சுமைகள், அந்த மந்தத்தனம் சார்ந்த விஷயங்களை அதிகப்படுத்தி கொடுக்கும். எதையுமே கொஞ்சம் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லி தள்ளி போடுகின்ற ஒரு பழக்கத்தை சனி உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. ஸோ அதை கொஞ்சம் நீங்க மாத்திக்கணும். சரிங்களா? எப்பவுமே அன்னைக்கு வேலையை அன்னைக்கு முடிச்சுக்கிட்டா சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, இந்த மாதத்துல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு நபர்களால் நல்ல ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் தந்தை, தந்தை சம்பந்தப்பட்ட வழியில நல்ல ஆதாயங்கள் உண்டுங்க. தந்தையின் மூலமாக நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம், அல்லது ஏதாச்சும் பொருளாதார ரீதியான ஒரு உதவிகள், ஒரு ஜென்ரலா ஒரு சப்போர்ட்டாச்சும் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? ஒரு மென்டல் சப்போர்ட்டாச்சும் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, குரு நல்லா இருக்கார், ராசிநாதன் நன்றாக இருக்கிறதுனால நீங்க தான் உங்களுடைய இரண்டாவது சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் முழு முயற்சியோடு நீங்க இறங்கி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியும். உங்களை நீங்க நம்புங்க. மற்றவங்களை நம்புறீங்களோ இல்லையோ, உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. கண்டிப்பா அது சரியாகவே வரும். அந்த விஷயம் உங்களுக்கு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா குரு ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கும்போது நிச்சயமாக நீங்க சுயமா யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கும்போது அந்த முடிவுல உங்களுக்கு வெற்றி அப்படின்றது கிடைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.